Hi, Doctor Sundar Paramarthalingam. இந்த 10 நாளில் 10 கிலோ குறைக்க போகிறேன், 30 நாளில் நான் வேறு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போகிறேன்னு நினச்சிட்டு உடற்பயிற்சி பண்ணாமல் வெறும் டப்பா மாவே கலக்கி கலக்கி குடிச்சிட்டு வெயிட்டை குறைக்கக்கூடிய நிறைய நபர்கள் அதிகமாகிட்டே இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற அந்த முறை எந்த அளவுக்கு ஆரோக்கியமானது, குறுகிய காலத்திற்கா நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியமானதான்னு பார்க்கும் பொழுது, எவ்விதமான மாவுகளை கலக்கி குடிக்கிற நபர்களாக நீங்கள் இருந்தாலும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தாமல், உங்கள் உறக்கத்தில் கவனம் செலுத்தாமல் வெறும் 10,000 10,000 கொடுத்து உடம்பு எடையை குறைச்சிங்கன்னா வட்டியும் முதலுமாக அடுத்த ஒரு வருஷத்தில் உடம்பு பருத்துரும். அப்போ உடல் எடை குறைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பயிற்சிகளில் கவனம் செலுத்துங்க. உண்ணுகின்ற உணவுகளில் மாவுச்சத்துக்களை குறைச்சிக்கோங்க. நம்மளுடைய மாவுச்சத்துகள் அவசியம்தான், அதற்கு நார்ச்சத்துக்கள் நிறைந்த சிறுதானிய உணவுகளை பயன்படுத்திக்கோங்க. அந்த புரத உணவுகள் மிக மிக நல்லது. இயற்கையான பழங்கள், காய்கறிகளை அப்பப்பொழுது பயன்படுத்துங்க. நொறுக்கு தீனிகளை குறைச்சிக்கோங்க, சரிங்களா? இல்லை நான் வந்து இந்த டப்பா மாவை தான் கலக்கி குடிக்க போறேன்னா, இந்த டப்பா மாவை கலக்கி குடித்த நபர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க 10,000 10,000 கொடுத்து கலக்கி குடிச்சிருப்பாங்கல்ல, அவங்களுடைய 5 அட்ரஸை பாருங்க. அவங்கள நேரில் சந்திச்சு அவங்க இப்போ ஒரு வருஷம் கழிச்சு அதே மாதிரி ஸ்லிம்மாக இருக்கிறாங்களா, இல்லை இழந்த எடையை விட பல மடங்கு அதிகமாயிட்டாங்களான்றதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பல்காக இருக்கிறத பெரும்பாலான நபர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அவர்கள் எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பாங்கன்னா, பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் காசை மட்டுமே செலவழித்த நபர்களாக நீங்கள் இருப்பாங்க. கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுறோம் அந்த காசை வெறுமனே நம்ம உடல் எடையை குறைக்க போறேன்னு பயிற்சிகளுக்கு முயற்சி பண்ணாமல் நம்ம செலவழித்து திரும்பவும் கடன் வாங்கி கஷ்டப்படுகின்ற நிறைய நபர்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ கவனமாக இருங்க. அனைத்து முறைகளும் அவசியம்தான். அதே நேரத்தில் பயிற்சிகளும் உணவுகளும் அதை விட மிக மிக அவசியம். உறக்கம் மிக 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 அவசியம், சரிங்களா?